Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம பிரவீன் பிரணய் சார் ஒரு சீரியல் வந்து கமிட் ஆயிருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுடைய எக்ஸ்ட்ரா கிளிப்ஸ் தாங்க. அதாவது அந்த கதாபாத்திரத்தில் யாரெல்லாம் நடிக்க போகிறா அப்படின்றது இப்போ ஆஸ் ஆஃப் நோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா? ஸோ இந்த இமேஜஸ் தான். இந்த இமேஜஸ் அந்த அந்த குரூப் ஃபார்ம்ஸ், அதாவது அவங்க டீம் ஃபோட்டோஸும் அதில் அப்டேட் ஆகிருக்கும். ஸோ அதுவும் பாருங்கள். இது எல்லாமே அவங்களுடைய டீம், அதாவது சீரியலில் நடிக்க போகிற ஓவரால் டீமு. அந்த லொக்கேஷன், அந்த வீட்டில் தான் அந்த ஷூட் நடக்கும்போது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் கதை தான் நினைக்கிறேன். ஸோ ஹீரோ அண்ணன் தம்பி அந்த மாதிரி கதை வருதா, இல்லை அப்பா ஃபேமிலி அந்த மாதிரி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேஸ்டாக போகுதா, சைல்டுஹுட் கேரக்டர்லாம் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த காலத்தில் தாங்க ஆக்சுவலாக நம்மளுடைய மகாநதி சீரியல் டைரக்டர் பிரவீன் பேனர் சார், அதாவது குளோபல் வில்லேஜஸ் அவங்க டீம் வந்து ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாங்க. ஸோ இது செம்மையாக வரும்னு நினைக்கிறேன் இந்த சீரியலும். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் ஆஃப் நோ பூஜை போட்டுட்டு டைட்டில் இன்னும் ரிவீல் பண்ணுங்க. டைட்டில் அப்கமிங்கில் வந்து ரிவீல் பண்ணுவாங்க. அந்த டைட்டில் வந்து உடனே அதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? ஆஸ் ஆஃப் நோ இதாங்க. ஸோ நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் அவங்க ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அது வந்து மதியமாக இல்லை ஈவினிங்காக எந்த ஸ்லாட்டுன்றதெல்லாம் போக போக தான் தெரியும். ஷூட் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டுவாங்க, சரிங்களா? Okay friends, thank you.